மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில, பெரிய போராட்டத்துக்கு மத்தியில எடுத்திருக்கிறோம். காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு படம் எடுத்தோம், ஏதோ கொடுத்தோம் அப்படின்னு இல்லாம, இந்த படம் என்பது முழுக்க முழுக்க பெண்களுக்கு உண்டான படம் அல்ல, இது ஒரு பாடம், ஒரு விழிப்புணர்வு பாடம். இந்த படத்தை இயக்குனர் வந்து என்கிட்ட கதை சொன்னாரு. அந்த கதையை கேட்கும் பொழுது என் மனசுக்குள்ள ஒளிஞ்சிருந்த, நான் பதுக்கி வச்சிருந்த, நான் தேக்கி வச்சிருந்த எண்ணத்தை அப்படியே பிரதிபலிக்கிற வகையில அந்த கதையை சொன்னாரு. நிச்சயமா இந்த படத்தை நம்ம எடுத்தே ஆகணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அவங்க இந்த ஆபத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறது, தன்னை எப்படி காப்பாத்திக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த படம். உண்மையிலே இந்த அற்புதமான படத்தை எனது அன்பு இயக்குனர் செல்வம் மாதப்பன் அவர்கள் ரொம்ப அற்புதமா இயக்கியிருக்காரு. அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் நீங்க கொடுக்கலாம். இல்ல ஏதோ பேசுறோம் பாக்குறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு 100 ரூபா கொடுத்தா சில்வர் தட்டு வாங்கலாம், ஒரு 500 ரூபா கொடுத்தா பித்தளை தட்டு வாங்கலாம், ஒரு 5000 ரூபா கொடுத்தா தங்க தட்டு வாங்கலாம். ஆனால் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத ஒரே தட்டு உங்களுடைய கைத்தட்டு மட்டும்தான். அதற்காகத்தான் இந்த போராட்டம். அதாவது பணம் சம்பாதிக்கிறது என்பதை நாம் எப்படி சம்பாதிக்கிறோம், மக்களுக்கு போய் எப்படி செய்தியை கொண்டு சேர்க்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா உண்மையிலே இந்த படத்துல ஒவ்வொருத்தவங்களும் தன்னால எந்த அளவுக்கு முடியுமோ 100% எஃபெக்டை போட்டிருக்கிறாங்க. உண்மையிலே அது இன்னைக்கு சொன்னோம்னா இந்த படத்துல 2 பாடல் ஐயா எழுதியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த படத்திலே வராத மாதிரி ஒரு புதுமையான விஷயத்தை எழுதியிருக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ஐயா சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த ஒரு பாடல் இந்த சமூகம் உங்களை பாராட்டும் சொல்லி இயக்குநருக்கு ஐயா தனிப்பட்ட முறையில வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இந்த விழாவுக்கு நிச்சயமா நான் வரேன்னு சொல்லி ஐயாவே வந்து முன்னணி கொண்டது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேசலாம். வைரம் இங்க அமர்ந்திருக்க பொழுது முத்து நான் என்ன பேச, எல்லாரையும் ஐயா அவர்கள் பேச என்று சொல்லி இன்னும் நிறைய பேச வேண்டும் என்கின்ற எண்ணமும் ஆசையும் அதிகமாக இருப்பதால் இன்னும் என்னை போன்று நிறைய நண்பர்கள் பேச காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவைகளை பார்த்துவிட்டு எங்களை அழகாக படம் பிடித்து காத்துக் கொண்டிருக்கிற அத்தனை அன்புள்ளங்களுக்கும், ஏன்னா மிக மிக முக்கியம் நீங்க தான். நாங்க என்ன சொல்றோங்கிறத விட நாங்க எப்படி சொல்றோம், அதை எப்படி எழுதணுங்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் சொல்றது பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகத்து நண்பர்களுக்கும், இந்த படம் எல்லாருக்கும் போய் சென்றடையணும், அது உங்க கையில தான் இருக்கு. இந்த மிகப்பெரிய பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், நீங்க கொண்டு சேர்ப்பீங்க என்ற நம்பிக்கையில அப்படி சொல்லிட்டு இந்த பேச வாய்ப்பளித்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சானியா அவர்களையும்
நம்மளோட ஜாம்பவான்கள்லாம் நிறையா உட்காந்துருக்காங்க, அவங்க எல்லாம் பேசுவாங்க. நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி ஆகணும், அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இங்கே அமர்ந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் மற்றும் இந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்று அனைவரையும் வணங்கி வணக்கம் சொல்லிக்கொள்கிறேன். இந்த படிக்காத பக்கங்கள் எப்படின்னா, ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். பட் ஏதோ ஒரு சிலதை மட்டும் மிஸ் பண்ணியிருப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அப்புறமா ஸ்ட்ரைக் ஆகும், ஐயோ இது பண்ணியிருந்தா இது ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லி. அந்த மிஸ் பண்ண விஷயந்தான் இந்த படிக்காத பக்கங்கள். ஸோ நீங்கள் படம் வந்து நாங்கள் வந்து ஒரு பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு பிளான் பண்ணி, சில பெண்கள் வந்து சில இடத்துல வந்து மாட்டிப்பாங்க. ஒரு பிளாக்மெயில் ஆகுறதோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிப்பாங்க. அந்த சிக்கல்லேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு தெரியாது. அந்த டைமில் அவங்க வந்து சிந்திக்கணும். சிந்திச்சு செயல்பட்டால் அட்லீஸ்ட் நம்ம வந்து எல்லா ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு இந்த படிக்காத பக்கங்களை நாங்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் படத்தை பாருங்கள், அதுதான் படிக்காத பக்கங்கள். அப்புறம் இதில் இருக்கிற பாடலை பற்றி சொல்லி ஆகணும். இந்த பாடலில் வந்து ரெண்டே ரெண்டு சுச்சுவேஷன் தான். முதல் சுச்சுவேஷன், எல்லா மதுக்கடையிலும் பாடல்களை வந்து ஆதரித்து தான் பாடல் எழுதியிருக்காங்க. முத முறை ஒரு மதுக்கடையில் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற வரிகள் ஒவ்வொன்றும் ஒரு நாளைக்கு எங்கள் ஆஃபீஸில் ஒரு 2-3 பேர் இருக்காங்க, 100 தடவை கேட்பாங்க, ஒருத்தர் குடிக்கிறதே விட்டார். ஸோ நீங்கள் இந்த பாடலை பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். ஏன்னா எனக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பாடல் அவ்வளோ நல்லா இருக்குது. அப்புறம் வந்து அடுத்து வந்து நம்ம ஐயா எல்லாம் சொல்லுவார். ஏன்னா நாங்கள் நேரில் மீட் பண்ணும்போது அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு எங்களுக்கு. ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன். வணக்கம்.
நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் கவியரசு வைரமுத்து சார் அவர்களுக்கும் மற்றும் தயாரிப்பாளர் முத்துக்குமார், இயக்குனர் செல்வம் மாதப்பன் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம்.
படத்தினுடைய தலைப்பு படிக்காத பக்கங்கள். நல்ல ஒரு பொய்ட்டிக்கான தலைப்பை வச்சுருக்காங்க. அதற்கு வந்து வைரமுத்து சார் வந்து லிரிக்ஸ் கிடைச்சது உண்மையாகவே இந்த டீமுக்கு ஒரு பெரிய லக்கு. ஏன்னா வைரமுத்து சாரோட நான் வந்து நிறையா படங்கள், நாட்டாமை, கேப்டன், சின்ன மேடம், ஏகப்பட்ட படம் என்னுடைய படங்களுக்கு வந்து அவர் முழு சாங் எழுதியிருக்கிறாரு. அவரை பற்றி நான் படம் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து சார் ஒரு படம் பண்ணும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பதில்லை. அப்போல்லாம் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனோ ஒரு சிங்கிள் ட்ராக்கோ எதுவுமே அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ப்ரொமோஷன்ஸும் கிடையாது. ஆடியோ கடையில் கேசட் வாங்கி கேட்பாங்க, பாட்டு கிட்டாகும், படம் போகணும். பட் இன்னைக்கு இருக்கிற டெக்னீஷியன்ஸ் உண்மையாகவே இதெல்லாம் பெரிய லக்கு, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது. வைரமுத்து சாரை பற்றி நான் வந்து ஒரு சில வார்த்தைகள் இந்த நேரத்தில் சொல்லி பதிவு செய்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். ஒரு கம்போசருக்கு வந்து வைரமுத்து சார் மாதிரி ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு லிரிக் ரைட்டர் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் எழுதின பாட்டு வந்து கேப்டன். உட்காந்து கம்போஸ் பண்ணிகிட்டே இருந்தேன், ஒரு வாரம் கம்போஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். எந்த டியூனுமே ஃபைனல் ஆகலை. அவர் 1 hour வந்து சிட்டிங் உட்காந்தாரு. உட்காந்ததே அந்த சாங் ஓகே ஆயிரும். ஏன்னா வெறும் டியூனை தத்தகாரமாக பாடிட்டு இருக்கும்போது ப்ரொடியூசர்ஸ்க்கு அது பிடிக்காது. அவர் போட்ட வரிகளோடு அந்த பாட்டை பாடும்போது உடனே அவங்க ஓகே சொல்லிடுவாங்க. பர்டிகுலர்லி வந்து கேப்டனில் வந்து வில்லனை புகழ்ந்து பாடுற ஒரு சாங்கு, உனக்கு ஒரு மச்சம் உடம்புல இருக்குது, எனக்கு 2 மச்சம் இடப்பக்கம் இருக்குது, தலைவருக்கு மச்சம் உடம்பெல்லாம் தாழ் பணியும் இந்த ஊரெல்லாம் அப்படின்னு ஒரு பாட்டு ரகுவரன் சார்க்காக. அப்போ வந்து கம்ப்யூட்டரில் வந்து ஃபீடிங் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட நான் சொன்னேன், 1 லட்ச ரூபா ஆகும் சார் அந்த பாட்டுக்கு அப்படின்ட்டு. சப்போஸ் டியூன் பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். இல்லை சார் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ வைரமுத்து சார் தான், இல்லை நீங்கள் அவரை ஃப்ரீயாக விடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் தான் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அன்னைக்கு வைரமுத்து சார் இருந்தார். அதே மாதிரி தாங்க கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராமிங் பண்ணி அவர் வந்து நான் டியூன் இப்படி பாடுறேன், தானன்ன தன்ன நன்ன தான நன்ன தான நன்ன தானன்ன தன்ன நன்ன தான நன்ன தன்ன நன்ன இப்படிலாம் எப்படி ப்ரொடியூசர்ஸ் ஓகே நல்லாவே இல்லையே அப்படின்ட்டாரு. அவர் எழுதினார், உனக்கு ஒரு மச்சம் உடம்புல இருக்குது, எனக்கு 2 மச்சம் இடப்பக்கம் இருக்குது. அந்த மாதிரி வந்து கம்போசர்ஸுக்கு வந்து ஆன் the ஸ்பாட்டில் லிரிக்ஸ் எழுதி ஓகே பண்ணுவார். அவர் பெரிய சாதனைகள், அவர் வாங்காத அவார்ட்ஸுகள் கிடையாது. இருந்தாலும் ஏன் சொல்றேன்னா ஒரு கம்போசர்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் வைரமுத்து சார். அவரோட வந்து நிறைய படங்கள், ஒரு 10 படங்கள் ஃபுல் ஆல்பம் அவர் எனக்கு இசையமைச்சிருக்கிறாரு. அது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ சமீபத்தில் தான் வந்து இந்த படத்துக்கான இயக்குனர் மாதப்பன் வந்து முத்துக்குமாரோட வந்து என்கிட்ட ஒரு கதை சொன்னாப்படி, அடுத்து நாங்கள் ஒரு காமெடி படம் பண்ணுறோம் சார், நீங்கள் தான் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
அந்த கதை சொல்லும் போதே வந்து அவர் ஒரு நல்ல திறமைசாலி, ஒரு நல்ல டைரக்டரு. கண்டிப்பாக வந்து இந்த படிக்காத பக்கங்கள் படத்தை அவர் மிக சிறப்பாக இயக்கியிருப்பார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். ஸோ ஹோல் டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முத்துக்குமார் தொடர்ந்து நல்ல படங்களை தயாரித்து நல்ல டெக்னீஷியன்ஸுங்களையும் நல்ல நடிகர் நடிகைகளையும் அறிமுகப்படுத்தி இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசராக வளம் வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். மேலே அமர்ந்திருக்கும் நடிகர்கள், நடிகர்கள், வைரமுத்து அவர்களுக்கும் சிற்பி சாருக்கும் வணக்கம். படிக்காத பக்கங்கள் ரொம்ப ரொம்ப நெருக்கமான படம். எல்லா ஹீரோக்களும் எல்லா படங்களும் நாங்கள் நடிச்சிட்ருப்போம். பட் ஆனால் உண்மை சம்பவம்னு ஒரு விஷயம் இருக்குது. டைரக்டர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாரு, படம் சென்சார் போய்ட்டுருக்கனால சில விஷயங்கள் உடைக்க முடியாது. மேலோட்டமாக சில விஷயங்கள் சொல்லலாம், சொன்னால் தான் எங்களுக்கு பப்ளிசிட்டி. இப்போ வைரமுத்து சார் வந்துட்டார், அதனால் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய எங்களுக்கு அதோட பெரிய சக்தி இருக்குது. அதை தாண்டி ஒரு விஷயங்கள் படங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் ஃபீடிங் இருக்கணும். அப்போது டைரக்டர் சொன்னார், இது மட்டும் சொன்னால் போதும், இதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு. ஸோ அதை தவிர்த்து நான் சொல்கிறேன். ஒரு 5 வருடங்கள் முன்னாடி தமிழ்நாட்டையே ஒரு தலைகீழாக புரட்டி போட்ட ஒரு சம்பவம் தான் இந்த படத்தோட கதை. அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம இப்போ நம்ம ஒரு
வரிகளில் சரக்குன்ற ஒரு பாடலை நான் பெண் குரலை நான் பாடியிருப்பேன். நான் கூட நினச்சேன் இது ஒரு மாதிரி போதையான பாடலாக இருக்கும் போல இருக்குது, ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு இதை நம்ம பாடலாமான்னு. ஆனால் வரிகளை பார்த்த பிறகு தான் தெரிந்தது ஒரு ஒரு விழிப்புணர்வான பாடல்கள். சமுதாயத்தில் எனக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துகிறேன். ஒரு ஒரு பெரிய ஒரு வரிகள் நம்ம ஐயா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீமில் இருக்கிற இந்த டீம் கிடையாது, இது ஒரு ஃபேமிலி. ஏன்னா அந்த ரெக்கார்டிங்கில் தான் தெரிஞ்சது இவங்க அவ்வளோ ஒரு அழகாக, சாய் சார் தான் மியூசிக் டைரக்டரா, இல்லை முத்து சார் தான் மியூசிக் டைரக்டரா, இல்லை அவர் தான் படத்தோட டைரக்டரா, அந்த மாதிரி இல்லாமல் அவ்வளோ அழகாக ஒரு ஃபேமிலியாக அந்த படத்தை ரன் பண்ணியிருக்காங்க. ஒரு சமுதாயத்தில் இந்த குடியால் எவ்வளோ குடும்பங்கள் கெட்டு போகுதுன்ற ஒரு ஒரு அழகான ஒரு கவிதையாக அந்த படத்தை நமக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் போய் பாருங்கள். இந்த சமுதாயத்தில் நமக்கும் பங்கு இருக்குது. இதை கேட்டு இங்கே யாராவது குடிக்கிறவங்க இருந்தால் கண்டிப்பாக அந்த பாட்டை கேட்டு கண்டிப்பாக திருந்தணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்களுக்கான, அந்த வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தைங்களோட உணர்வுகள் தான் இது எல்லாமே. ஒரு அப்பா தப்பு செஞ்சால் அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ வேதனைகள் இருக்கும். ஸோ ஒரு ஆசிரியராக நான் நிறைய பேரண்ட்ஸுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நீங்கள் பண்ணுற சின்ன தவறலை, ஸோ நாமளும் தான், நானே ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பேன். ஸோ இந்த குடிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த குழந்தைங்களும் சரி, இந்த சமுதாயத்தில் இந்த குழந்தைங்களும் கொஞ்சம் ஒதுக்கப்பட்ட குழந்தைங்களாவே வளர்ந்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த படத்தில் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இத்தனை பெரிய ஜாம்பவான்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு அதில் வாய்ப்பளித்ததுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
என்னோட ப்ரொடியூசர் சொல்ல, என்னோட டைரக்டர் சொல்ல, அவங்க சொந்தத்துக்கு சொல்ல, இது பண்ண முடியும் யாருக்கு எதுக்குமே சொல்ல, யாருக்குமே சொல்ல, உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஆனால் ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் பார்க்க பார்த்து இந்த சின்ன படத்தை அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் உதவி பண்ணலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டினியூ ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம், நல்லா நல்லா செலவு பண்ணியிருக்கோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம், புது புது நடிகர்களை வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு கதையை நம்பி தான் நாங்கள் புது புது ஹீரோக்களை வச்சோ புது ஹீரோனை வச்சு நாங்கள் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் சந்திக்கிறதெல்லாம் தோல்வியாகவே இருக்குது. ஒரு சின்ன ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா பட்ஜெட் பண்ணுற ப்ரொடியூசர்லாம் இன்னைக்கு வந்து கடன் வாங்கி பண்ணுறாங்க, எதுவும் ஜெயிக்கலாம்னு பண்ணுறாங்க. ஆனால் நீ பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் உட்காந்துடுறாங்க. இப்போ பாருங்க, எல்லாமே என்னுடைய டேரக்டர் பாருங்க, எல்லாம் புதுமுகங்கள் தான் அதிகம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இப்போ ஐயா மட்டும் தான் பார்க்க போனால் ஐயா பிரஜன் ப்ரோ மட்டும் தான் கொஞ்சம் சீனியராக இருக்காங்க, மற்ற எல்லாமே புதுசாக தான் இருக்காங்க. அப்படி அவங்க வாய்ப்பு கொடுக்குற இவங்களை நீங்கள் வெற்றி அடைய வைக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு பெரிய உதவி பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நீங்கள் போறீங்க. நான் லாஸ்ட் என்னுடைய மெய்ப்படத்தை படம் நான் ஹீரோ பண்ணியிருந்தேன், இப்போ நான் வில்லனா பண்ணிருக்கேன். இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல கதை நல்ல படம் எடுத்திருக்கோம். ஆனால் இதை கொண்டு போய் சேர்க்கிற விதம் எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. அதை நீங்க தான் கொண்டு போய் சேர்த்துருக்கணும், அதை சேர்க்காம விட்டீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி புதுசா வர டைரக்டருக்கு நிறைய வாய்ப்பு வரணும். நிறைய ஹீரோ, புது ஹீரோக்களுக்கு, புது ஹீரோயின் வரவங்களுக்கு, புது நடிகர்களுக்கு வாய்ப்பு யார் கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா புதுசா வர டைரக்டர் தான் கொடுப்பாங்க, சின்ன ப்ரொடியூசர் தான் கொடுப்பாங்க, புது டைரக்டர் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்குது. ஆனா இன்னைக்கு ஒரு 3 கோடி ரூபாய்க்கு படம் பண்றேன்னா அந்த போட்ட காசை எடுக்கிறதுக்கு ரொம்ப திண்டாடுறதா இருக்கு. இதை எப்படி எங்களால் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது எங்களுக்கு முடியல. ஏன்னா எல்லா ஃபேமிலியை விட்டுட்டு எங்கெங்கேயோ கடத்தை வாங்கி இங்க வந்து சென்னையில் ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்து எல்லாரையும் விட்டுட்டு ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாமே முழிச்சுட்டு உட்காந்து தூக்கம் இல்லாம இருக்காங்க. இதை கூட நாங்களும் டிராவல் பண்ணிருக்கோம், புரியுதுங்களா? இதை வந்து நீங்க தயவு செஞ்சு சொல்றேன், இதை போய் சேர்க்கணும், நல்லா மக்கள் கிட்ட போய் சேர்க்கணும். சேர்த்து இந்த டைரக்டரை இந்த ப்ரொடியூசரை நீங்க வெற்றி அடைய வச்சீங்கன்னா கண்டிப்பா எங்களை மாதிரி நிறைய புதுமுகங்கள் நிறைய வருவாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். இதை தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்களால் தோல்வியை நிறைய சந்திக்கவே முடிய மாட்டுது. ஏன்னா நிறைய எஃபோர்ட் போடுறோம், ஆனா அது வெற்றி அடையிறது எப்படின்னு தெரியல. அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க தான் எங்களை வெற்றி அடைய கொண்டு போய் சேர்க்கணும். செகண்ட் பாத்தீங்கன்னா ஒரு தியேட்டர் பாத்தீங்கன்னா
அதான் இவ்வளோ சவுண்டோட இருக்காங்க, இருக்கட்டும். அது இங்க இருக்கிற மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் விற்றிருக்கின்ற பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று இருக்கு. இப்போ நான் குடிகாரன் ஆயிட்ட போது அந்த நேரத்துல கூட என் உடுக்கை இழந்துட்டவங்க என் இடுக்கண் அவ்வளவு உஷாரா பிடிக்குது, பிடிக்க முடியல, அது நழுவி கீழே விழுந்துருது. அதுதான் இந்த கதையினுடைய ஒரு வரி எழுதியிருக்காரு ஐயா அவர்கள். இது எவ்வளோ மதிமங்கிய மாலை நேரத்தில் மதிமங்கிய வேலையில் கூட நம்ம மதிய வந்து உஷாரா வைங்கோ அப்படின்றதுக்காக தான் இந்த வரிகளை அவர் சும்மா திறன்பட அழகா உங்களுக்காக நாங்கள் எழுதுறேன்னு சொல்லி அவர் முன் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடலெல்லாம் வெற்றி பெறத்துக்கு, இந்த படத்தை வெற்றி பெறத்துக்கு நீங்க எப்படி இவ்வளோ பேர் ப்ரீவியஸ் ஷோ பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களோ ஆடியோ ரிலீஸுக்கு, அதே மாதிரி நீங்கள் தேட்டர்லேயும் ஃபுல்லாக வந்து எங்களுடைய படத்தை பார்த்து வாழ்த்தி வணங்கணும். நன்றி, வணக்கம்.
Know Tamil. So I can.
Selvam sir and Muthukumar சாருக்கு ரொம்ப நன்றி. மேடை மேலே அமைந்திருக்கும் வைரமுத்து சார், பிரஜன் அண்ட் அடுத்த எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ரொம்ப நன்றி. Thank you very very much. படிக்காத பக்கங்கள் வந்து ஒரு கதை, இது ஒரு ஃபேமிலி. நம்ம எல்லாமே டீம் எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணோம். இந்த ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. நன்றி. Thank you very much.
ஜாம்பவான்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கம். என்னோட படம் போன படம் பகாசுரனுக்கு அடுத்தது படிக்காத பக்கங்கள் அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகுது, ஆக்ஷன் ஃபுல்லாக. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமானியன் ராமராஜன் சார் வச்சு ஒரு ஃபைட் வேறு லெவலில் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஸ்டைலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ராமராஜன் சார் ஃபைட்டு அப்படின்னு, அதுக்கு மேலே வேறு லெவலில் எடுத்திருக்கேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டோட மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன் வந்து டைரக்டர் செல்வம் சார் தான். அதுக்கு ஒரு ஷாட் மட்டும் அவரோட அசிஸ்டண்ட்டை விட்டுருந்தார் சார். அது எனக்கு வந்து சார் கரெக்டாக பிடிக்கணும் அந்த ஆக்ஷன் பிளாக்கை, அதுக்கு நான் வந்து பிடிக்கிற மாஸ்டர்ன்ட்டு ஷார்ட் எடுத்து கொடுத்தாரு பாருங்க. அப்படி வேற லெவலில் எடுக்கிறார். அவர் டைரக்ஷன் பண்ணுற ஒரு 40 படத்துக்கு ஒரு கேமராமேனாக பண்ணியிருக்காரு, நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, பெரிய ஹிட்டான படங்கள்லாம். பிரஜன் சாருக்கு வந்து இது வந்து 5வது படமும் 6வது படமும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் கண்டினியூவாக. போன படம் பாலாஜி சாருக்கு வந்து மெய்ப்படசை ஆக்ஷன் படம், அதுவும் நான் தான் பண்ணேன். இதுலேயும் அவர் பண்ணியிருக்காரு, வில்லனாக பண்ணியிருக்காரு. வேற லெவலில் எடுத்திருக்கோம் இந்த ஃபைட்டு. அனைத்து வெற்றி படங்களிலும் இந்த படம் வெற்றி படமாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.